வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அறிவியல் தமிழில் செயற்கை நுண்ணறிவியல் என்று சொல்லக்கூடிய A I தொழில்நுட்பம் பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த செயற்கை நுண்ணறிவியல்ன்ற துறை மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய துறை. இன்றைக்கு மிக பெரிய ஒரு உச்சத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவியல் இருக்கு. இது சார்ந்த படிப்புகளும் இருந்துட்டு இருக்கு, ஆராய்ச்சிகளும் இருந்துட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவுனா என்ன சுருக்கமாக சொல்லுங்க அப்படின்னா அப்படி சொல்லலாம், தானாகவே கட்டளைகளை பிறப்பித்து ஒரு செயலை செய்விக்கும் செயற்கை நுண்ணறிவு அப்படின்றாங்க. அதாவது கணினிக்கு நாம் ஒரு கட்டளை கொடுத்தாதான் ஒரு வேலையை செய்யும். அப்படி இல்லாமல் ஒரு ரோபோக்கு நாம் ஒரு செயற்கையாக ஒரு நுண்ணறிவை கொடுத்துட்றோம். அதை வச்சுக்கிட்டு அது என்ன பண்ணும், என்னென்ன செயல்களை அடுத்தடுத்து செய்யணுன்றதை அதுவே கொடுத்த நுண்ணறிவு பயன்படுத்தி அதுவே செயல்களை செஞ்சுட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. இது போல நிறைய விளக்கங்கள் இருக்கு. இருந்தாலும் முறையான ஒரு விளக்கம், செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன, A I என்றால் என்ன அப்படின்னு ஒரு வினா வருதுன்னா அதற்கு விட இப்படி தான் எழுதணும். மனித மூளையை உருவகப்படுத்தக்கூடிய மற்றும் மனிதர்களைப் போலவே செயல்படும் மற்றும் செயல்படக்கூடிய அறிவார்ந்த எந்திரங்களை உருவாக்குவது பற்றியதுதான் செயற்கை நுண்ணறிவு. இதுக்கு என்ன பொருள்னா, மனித மூளையை மாதிரியே தான் அந்த செயற்கை நுண்ணறிவுன்றது வேலை செய்யும். மனிதர்கள் எப்படி வேலை செய்வாங்களோ அதே போல தான் வேலை செய்யும். ஆனால் அந்த வேலை செய்யக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒன்று மனிதன் கிடையாது, எந்திரம். அப்படிப்பட்ட அறிவார்ந்த எந்திரத்துக்கு வழங்கப்படக்கூடிய அந்த செயற்கையான அறிவுக்கு பேர் தான், நுண்ணறிவுக்கு பேர் தான் செயற்கை நுண்ணறிவு. இது கணினி அறிவியலுடைய ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். மனிதர்களைப் போலவே நடந்து கொள்ளக்கூடிய ரோபோக்களை நிறைய உருவாக்கிட்டோம், நிறைய எந்திரங்களை உருவாக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த எந்திரங்கள்லாம் வந்து பல்கி பெருகும்போது ஒவ்வொன்றுத்தும் நம்ம கமாண்ட் கொடுத்துட்டே இருக்க முடியாது. அதனால தானாகவே அது சிந்தித்து அடுத்தடுத்த செயல்களை செய்யறதுக்கான வகையில தான் அந்த A I அப்படின்ற தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுல நிறைய பிரிவுகள் இருக்கு. அதாவது எந்திரங்கள் கற்றல், பகுத்தறிதல், தர்க்க ரீதியான சிக்கல்களுக்கு தீர்வு தருதல், இதெல்லாம் வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இப்படிப்பட்ட திறன்களை ஒருங்கிணைச்சு தான் வந்து இந்த A I செயல்படுத்த வைக்கிறாங்க. ரொம்ப வேகமாக ஒரு வேலையை முடிக்கணும்னா அது A I மூலமாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் எதுக்காக, ஏன் அந்த A I எல்லாம் தேவை அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா மனித வாழ்க்கையை மிகவும் எளிமையாக்குவது. ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு வேலையை முடிச்சுட்டு போனோம் அப்படின்னா அப்போது இந்த மாதிரி நுண்ணறிவு படித்த இயந்திரங்களை கூட வச்சுக்கணும். சரி, எங்கே பார்த்தாலும் இந்த செயற்கை நுண்ணறிவு பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்களே, இது வந்து இன்னைக்கு தான் வந்து உருவானதா அப்படின்னா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் வாரன் மெக்கலோக் மற்றும் வால்டர் பிட்ஸ் அப்படின்றவங்க செயற்கை நியூரான்களுடைய மாதிரியை முன்மொழிகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் ஆலன் டூரிங் ஒரு கணினி எந்திரம் மற்றும் நுண்ணறிவு அப்படின்ற ஒரு தாளை வெளியிடுறாரு. இதில் அவர் ஒரு சோதனையை அறிமுகப்படுத்துகிறார். இது வந்து டூரிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் முறையாக அமெரிக்க விஞ்ஞானி ஜான் மெக்கர்த்தி அப்படின்றவர் டார்ட் மவுத் அப்படின்ற மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு என்ற வார்த்தையை முதல் முறையாக அவர் தான் பயன்படுத்துகிறாரு. இந்த ஜான் மெக்கர்த்தி ஏஐனுடைய தந்தை என்று பின்னால் அழைக்கப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முழு அளவிலான அறிவார்ந்த மனித உருவ ரோபோ ஜப்பான்ல உருவாக்கப்படுது. அதனுடைய பேரு டபிள்யூஏபி ஓ டி ஒன் அப்படின்ற பேர்ல உருவாக்கப்படுது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல நிருபர் அமைப்புகளுடைய பரிணாம வளர்ச்சியுடன் ஏஐ வருது. இந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கணினி நிரல்களாக பயன்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான சிக்கல்களை தீர்க்கிறதுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒன்றாக அமையுது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஐபிஎம் டீப் ப்ளூ அப்புறம் உலக செஸ் சாம்பியனான கேரி காஸ்பரோவை தோற்கடிக்குது. உலக செஸ் சாம்பியனை தோற்கடித்த முதல் கணினி என்ற பெயரை இந்த ஐபிஎம் டீப் ப்ளூ பெறுது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல தான் ஏஐ வணிக உலகத்தை நோக்கி வருது. உலகின் முன்னணி நிறுவனமான ஃபேஸ்புக், ட்விட்டர், நெட்ஃப்ளிக்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே ஏஐ பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய பயன்பாடு அதிகரிக்கும். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது இந்த ஏஐ உடைய நன்மை தீமைகள் என்னென்ன அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்மைகள் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா சொல்கிற பாருங்க. இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாதனை. இதில் நிறைய தவறுகள், மனிதர்கள் பண்ணுற மாதிரியான தவறுகள்லாம் குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் செய்ய முடியாத பல கடினமான வேலைகளை இந்த ஏஐ மூலமாக நம்ம செய்யலாம். எடுத்துக்காட்டா கடலினுடைய ஆழமான பகுதியை மனிதன் போய் ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நிறைய உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக நம்ம கருவிகளை உள்ள அனுப்பி கடலின் ஆழம் வரைக்கும் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளர் சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தின் எல்லா நாளுமே வந்து வாடிக்கையாளருக்கு சேவையை வழங்கக்கூடிய அந்த சப்போர்ட் பண்ணுற ஒரு டெக்னாலஜி அப்படின்றது ஏஐ மூலமாக கிடைக்குது. மனிதர்கள் எட்டு மணி நேர வேலை இல்லை பத்து மணி நேர வேலைக்கு அப்புறம் ஓஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு மேலே வேலை செய்கிறது கஷ்டம். அப்போது வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு தொலைக்காட்சி வாங்கியிருக்காங்க, வானொலி வாங்கியிருக்காங்க, இல்லை ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதில் ஏதாவது பழுது வருது, ஏதாவது சந்தேகம் வருது, கேட்கணும் அப்படின்னா எல்லா நேரத்திலும் வந்து வாடிக்கையாளர் சேவை மையத்தில் ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போது யாரை தொடர்பு கொண்டு நம்ம ஆலோசனை பெறுவது அப்படின்னா அதுக்கு இந்த ஏஐ பயன்படுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சேவை வழங்கக்கூடிய அந்த அந்த பயனை அது தருது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, மனிதர்கிட்ட கொடுத்தோம்னா ஒரு வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை செய்வாங்க. திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்ய சொன்னீங்கன்னா சலிப்படைஞ்சிருவாங்க. ஆனால் செயற்கை நுண்ணறிவு வழங்கப்பட்ட ஒரு எந்திரம் சலிப்படையவே அடையாது. முழுமையான செயல்திறனோடு தொடர்ந்து அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி நம்ம கூகுள் அசிஸ்டண்ட், அலெக்சா இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் வந்து அடிப்படையில் ஏஐ தேவை. அதாவது மெய்நிகர் உதவியாளர் அப்படின்னா அது ஏஐ தான். அப்படிப்பட்ட உதவியாளராகவே நம்ம வாழ்க்கையில் மாறிவிட்டது. அலெக்சா இந்த பாட்டை போடு அப்படின்றோம். அதே மாதிரி கூகுள் அசிஸ்டண்ட்டில் இவங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பு, இவங்களுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம செய்கிற வேலைகளை கூட வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெறும் வாய்ஸ் மூலமாக கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரு வேலையை செய்ய வைக்கிறோம். அது ரொம்ப எளிமையாகவும் இருக்குது, இன்னொருத்தர் துணை இல்லாமல் இருக்கும். உடம்பு முடியாத இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கான செயல்களை இந்த ஏஐ மூலமே ஒரு ஒரு தொலைக்காட்சியை ஆன் பண்ணுறது, இல்லை ஒரு ஃபேன் போடுறது, எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏஐ பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. அதனால் நம்ம வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக்குறதுக்கு ஏஐ மிகப்பெரிய நன்மையை செய்யுது. குறிப்பாக கொரோனா காலத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த ரோபோ என்ன பண்ணும், கொரோனா நோயாளிகள் இருக்கக்கூடிய அந்த வார்டுக்குள்ளேயே போயிட்டு மருந்துகளை கொடுக்கக்கூடியது, அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டுட்டு வர்றது, மருத்துவ குறிப்புகளை வந்து போய் அவங்களுக்கு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து டாக்டர்ஸே கூட உள்ளே போயிட்டு அவங்களுக்கு ப பாதிப்புகள் அதிகமாக வந்து நிறைய இறப்புகள் நடந்த பிறகு மருத்துவர்களால் கூட உள்ளே போக முடியாத அந்த கொரோனா வார்டுக்குள்ளே ரோபோவை அனுப்பி மருந்து கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே வந்து பண்ணாங்க. அப்படிப்பட்ட அந்த கடினமான வேலைகள் மனிதர்களால் செய்ய முடியாதுன்னு இல்லை, செஞ்ச ஆபத்தான வேலைகளை கூட இந்த ஏஐ மூலமாக செய்யலான்றதை கொரோனா காலத்தில் நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக வந்து செவிலி அப்படின்ற அந்த ரோபோவை நம்ம நினச்சி பார்க்கணும். இப்படிப்பட்ட நன்மைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் சில தீமைகளும் இருக்குது. என்னென்னலாம் தீமைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தீமை, இதுக்கான பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டமானது, அதுக்கான செலவு ரொம்ப கஷ்டமானது. ஏன் அப்படின்னா இது எல்லாமே வந்து மெட்டல் பார்ட்ஸு, இதுக்கு எல்லாமே வந்து கனெக்ஷன் அடிப்படையில் வந்து செயல்படுது. அப்போது அதில் ஏதாவது ஒரு சின்ன வந்து ஒரு இணைப்பு துண்டிக்கப்பட்டால் அது வேலை செய்யாமல் போகும். மனிதன் பார்த்தீங்கன்னா அடிபட்டால் கூட அவன் பாட்டுக்கு எழுந்து வேலை செஞ்சுட்டே இருப்பான். அதை ஒரு பெருசாக வந்து பொருட்படுத்த மாட்டாங்க சின்ன சின்ன இதுக்கெல்லாம். ஆனால் ஒரு சின்னதாக ஒரு ஒயர் கட் ஆயிடுச்சுன்னா கூட அது வேலை செய்கிறது தடைப்பட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது. ஒரு ரோபோ நம்ம வாங்கி வச்சு வீட்டில் பயன்படுத்துகிற அளவுக்கு நம்முடைய இந்திய பொருளாதாரம் வந்து இல்லை, வெளிநாட்டிலே கூட கஷ்டம்தான். அதனால் விலை உயர்வுன்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி தொழில்நுட்பங்களையே மனிதன் சார்ந்திருந்தால் சோம்பேறி ஆயிடுவான். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ அலெக்சாவை கூகுள் அசிஸ்டண்ட்டை நம்ம நம்பி இருக்கோம். அலெக்சா அந்த ஃபேனை போடு, அலெக்சா அந்த டிவி ஆன் பண்ணு, அலெக்சா இந்த ஸ்பீக்கரை வந்து இதில் பாட்டு போடு அப்படின்ற மாதிரியான எல்லாத்தையுமே வந்து இது மூலமாக கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஏஐ ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவன் இருக்கிற இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டான். அப்போ எல்லாமே வந்து இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வரக்கூடியதாக மாற்றிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் உழைப்புன்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். இதனால் உடல்நலம் மனநலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மனிதன் மிகப்பெரிய சோம்பேறி ஆயிடுவான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தீமை, இருக்கிறத இல்லாததா காமிக்குது, இல்லாத இருக்கிறதா காமிக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ஒரு பிரபலமான ஒருத்தருடைய அந்த முகத்தை போட்டு அவருடைய அந்த குரல் வர்ற மாதிரியே வந்து மாற்றிட்டு அவங்க பேசுகிற மாதிரியே, அவங்க நேரில் வந்து பேசுகிற மாதிரியே நிறைய காட்சிகள்லாம் வந்து உருவாக்கி இணையதளத்தில் போடுறாங்க. இது எது உண்மை எது பொய்ன்னே கண்டுபிடிக்க முடியல. அப்போ இது வந்து மனிதர்களுக்கு பயத்தை உருவாக்கும். அதனால் இது தீமையானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு திரைப்படத்தில், பிரபலமான ஒரு திரைப்படத்தில் கூட நம்ம பார்த்தோம், எவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் தப்பான ஒரு இன்புட் நம்ம கொடுத்துட்டோம், ஒரு உள்ளீடு நம்ம கொடுத்துட்டோம்னா அதைத்தான் அப்படியே வந்து அந்த கணினி, அந்த ரோபோ வந்து நம்பும், அதை அப்படியே செயல்படுத்தும். இப்போ உதாரணமாக அந்த ஃபேனை போடு அப்படின்றா அந்த ஃபேனை தூக்கி போடும், அந்த ரேடியோ போடும், அந்த ரேடியோ தூக்கி கீழே போடும். அந்த ரேடியோவை ஆன் பண்ணு, அதில் ஒரு பாட்டை போடு அப்படின்னு நம்ம தெளிவாக அந்த இன்புட் கொடுத்தாதான் அது சரியான அவுட்புட் கொடுக்கும். நம்ம தப்பாக இன்புட் கொடுக்கும்போது அதுக்கிட்ட இருந்து தப்பாக தான் வரும். ஏன்னா அதுக்கு சுயமாக சிந்திக்க தெரியாது. இவங்க இதை சொல்கிறாங்களே, இது செய்யலாமா வேணாவா, இது சரியா தவறா அப்படின்றத அந்த அனலைசிங் பவர்ன்றது அதுக்கு கிடையாது அப்படின்றது மிகப்பெரிய தீமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறையத்துக்கு தரவுகள் வந்து கிடைக்கல. அதனால் வந்து ஒரு முழுமையான ஒரு பகுத்தறிவு உடைய ஒரு எந்திரத்தை நம்மால் வந்து உருவாக்க முடியலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனி மனித ரகசியம் கசிந்து போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் தனி மனித ரகசிய காப்பு அப்படின்றது இதில் இல்லாமல் போகுதுன்றது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்ன, அதனுடைய நன்மை தீமைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா செயற்கை நுண்ணறிவுடைய வகைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய பாடங்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். பாடம் சார்ந்து படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தொகுப்பாகவே இது சார்ந்த இந்த பருவம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.